எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன் பேசுகிறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, வாங்க போகிறாங்க, அப்புறம் வரப்போகும் தேர்தல்கள் எப்படியெல்லாம் வெற்றி பெற போகிறாங்க, இந்த தொகுதி அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க திருப்பத்தூர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். பிள்ளையார்பட்டி ஊர் இதில் தான் இருக்குது. ஸோ திருப்பத்தூர் தொகுதியை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. திருப்பத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 14 முறை இங்கே எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த 14 முறை எலெக்ஷன்களில் திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1967, 1971, 1989, 1996, 2006, 2011, 2016, 2021 இந்த இடத்துல வந்து அவங்க இந்த தொகுதியில் மிகப்பெரிய அளவில் வந்து கண்டினியூஸ் 2006க்கு அப்புறம் பிறகு நடந்த 4 தேர்தல்களிலும் இவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா 1984, 1991, 2001 இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1980 வெற்றி பெற்றிருக்காங்க. சிபிஐ 1977 வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் 1952 வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து திருப்பத்தூர் தொகுதி 14 தேர்தல்களில் 8 முறை வந்து திமுகவும், 3 முறை வந்து அதிமுகவும், ஒரு முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும், சிபிஐ ஒரு முறையும், இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒரு முறையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருப்பத்தூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்க்கலாம். திருப்பத்தூரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடந்த 2 தேர்தல்கள் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 தேர்தலில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்டரா இருக்கிற பெரிய கருப்பன் அவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 1,10,719 வாக்குகளும் 56.30% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்காரு 2016 தேர்தலிலேயே. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல அசோகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவர் 68,715 வாக்குகளும் 34.90% மட்டுமே பெற்று இந்த இடத்துல வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே திருப்பத்தூர் தொகுதி வந்து பெரிய கருப்பன் அவர்களுடைய மிகப்பெரிய தொகுதி, அதாவது அவங்க இருக்கிறப்ப 22% வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 42,000 வாக்குகளுக்கு மேல இந்த இடத்துல வெற்றி வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ மிகப்பெரிய தொகுதியை வந்து திமுக திருப்பத்தூர் தொகுதியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இவர் அமைச்சராக வேற இப்ப இருக்கிறாரு. ஸோ அதனால இந்த திமுகவுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவுல பதில் சொல்லும். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி சார்பில் என் சத்திகா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 7,380 வாக்குகளும் 3.8% பெற்று இந்த இடத்துல அவங்க 3ஆம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து 4ஆம் இடத்துல இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் தான் இருக்கு. 4ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆசை செல்வம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 2,801 வாக்குகளும் 1.4% பெற்று இந்த இடத்துல அவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 அதே திராவிட முற்போக்கு கழகம் தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் அதே பார்த்தீங்கன்னா KR பெரிய கருப்பன் அவர் தான் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற பெரிய கருப்பன் அவர்கள் தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிற நினைக்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா 1,03,682 வாக்குகளும் 49.40% வாங்கி மிகப்பெரிய வெற்றி அந்த இடத்துல மறுபடியும் பதிவு செஞ்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல மருது அழகுராஜ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 66,308 வாக்குகளும் 31.60% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூணாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் கோட்டை குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 14,571 வாக்குகளும் 6.9% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம திருப்பத்தூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துட்டோம். அடுத்து மக்களவைத் தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். மக்களவைத் தேர்தல் விவரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடந்த 2 தேர்தல்கள் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 தேர்தலில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மக்கள் நாடாளுமன்ற தொகுதியாக தான் இது வரும். ஸோ சிவகங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கு ஒதுக்கியிருந்தாங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் கார்த்தி பி சிதம்பரம் அவங்க தான் போட்டிட்டு இருந்தாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து வெற்றியும் பெற்றிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2019 தேர்தலில் 1,02,894 வாக்குகளும் 48.85% இந்த இடத்துல வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் திமுக கூட்டணியில் இருந்தவங்க பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதாக்கு இந்த இடத்துல ஒதுக்கியிருந்தாங்க. பாரதிய ஜனதா சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரும் 32,227 வாக்குகளும் 15.30% பெற்றிருந்தாரு அப்படிங்கிறது அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜக சார்பில் போட்டிட்டு இவ்வளவு வாக்குகள் பெற்றிருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வி சக்தி பிரியா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 13,805 வாக்குகளும் 6.55% வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தல் 2024 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து திமுக கூட்டணி சார்பில் இந்த இடத்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் மறுபடியும் நின்றுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கார்த்தி பி சிதம்பரம் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு 77,613 வாக்குகளும் 34.32% வாங்கி இந்த இடத்துல அவரு மிகப்பெரிய 2019 ஒப்பிடுறப்ப மிக குறைவான வாக்குகளை இந்த இடத்துல பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் ஏ சேவியர் தாஸ் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 41,028 வாக்குகளும் 18.14% வாக்குகளும் தனிச்சு போட்டிக்கிட்டு அதிமுக இவ்வளவு வாக்குகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்டிஏ சார்பில் இந்த இடத்துல பாரதிய ஜனதா சார்பில் டி தேவேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 33,085 வாக்குகளும் 14.63% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எழிலரசி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 27,764 வாக்குகளும் 12.28% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருப்பத்தூர் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக எப்படி பெற்றிருக்குன்னு பார்க்கலாம். அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 2016 34.90%, 2019 15.30%, 2021 31.60%, 2024 18.14% பெற்று இந்த இடத்துல வாக்குகளை சரிஞ்ச நிலையில தான் வந்து அதிமுக அந்த இடத்துல இருக்காங்க. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2019 மிகப்பெரிய டிராபேக்கை சந்திச்சிருக்காங்க. அப்புறம் 2024 தனிச்சு போட்டிட்டு மிகப்பெரிய வாக்குகளை இங்கே பெற்றிருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்போ வாக்குகள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 56.30%, 2019ல 48.85%, 2021ல 49.40%, 2024ல 34.32% வாங்கி இந்த இடத்துல இவங்களும் வாக்குகள் கொஞ்சம் சரிஞ்ச நிலையில தான் இருக்காங்க. ஏன்னா பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா 2024 தேர்தலில் திமுக இங்கே தான் வெற்றி பெற்றிருந்தாலும் திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2024 தேர்தலில் வாக்கு சதவீதங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் நாடாளுமன்ற தேர்தலில் சரிஞ்சிருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அது என்டிஏ கூட்டணி அதிமுக தனிச்சு போட்டுட்டது அப்படிங்கிறதுக்கு வாக்குகள் மிகப்பெரிய அளவில் பிரிஞ்சு போச்சு. ஸோ அதனால வந்து திமுகவுக்கு சின்ன அடி விழுந்திருந்தாலும் இந்த முறை எப்படி வந்து அவங்க தப்பி வரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 1.4%, 2019ல 6.55%, 2021ல 6.9%, 2024ல 12.28% வாங்கி இவங்க வாக்கு சதவீதத்தில் ஒரு ஏறுமுகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸோட வாக்குகளை வந்து இந்த கடந்த 4 தேர்தல்களை அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த முறை எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திருப்பத்தூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்கள் பார்க்கிறோம். வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2,94,446 வாக்காளர்கள் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,44,207 ஆண்களும் 1,50,236 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் 3 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா வாக்காளர்களை பொறுத்த மட்டில் 48,742 ஆண்களும் 50,750 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 35 வயசுலேருந்து 54 வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 61,721 ஆண்களும் 64,301 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 33,744 ஆண்களும் 35,155 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் யங்ஸ்டர்ஸோட வாக்கு சதவீதங்கள் இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து திருப்பத்தூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதம் கடந்த 8 தேர்தல்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். 1989ல 73.20, 1991ல 64.40%, 1996ல 66.80%, 2001ல 67.20%, 2006ல 70.20%, 2011ல 79.20%, 2016ல 74%, 2021ல 74.60% பெற்று இந்த இடத்துல வாக்குகள் வந்து ஒரு 75% வாக்குகள் வந்து இந்த இடத்துல பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 75.93% வாக்குகள் இங்கே பதிவாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் மக்களே, கண்டிப்பாக நீங்கள் 100% இந்த இடத்துல வாக்குகளை செலுத்தி இந்த இடத்துல திருப்பத்தூர் தொகுதியில் 100% வரணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லணும். கண்டிப்பாக நடக்கும் நம்புறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பத்தூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல வந்து அமைச்சர் பெரிய கருப்பன் இருக்காரு. ஸோ திமுகவோட ஆளுமை அப்படிங்கிற காரணத்தினால திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 45.17% வாக்குகளும் 1,01,003 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு திமுகக்கு பலு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் கையில வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச உண்மைதான். ஸோ அமைச்சர் தொகுதியாக இருக்க காரணத்தினால போன தடவை இருந்த எதிர்பார்ப்பை விட இந்த தடவை கொஞ்சம் அதிகமாகவே இருக்க காரணத்தினால திமுக கண்டிப்பா திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிறப்ப, அதாவது திமுகவுக்கு தான் இந்த தொகுதி கண்டிப்பாக இருக்கும். ஸோ திருப்பத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு திமுக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அதையெல்லாம் எப்படி வந்து அவங்க பண்ண போறாங்க? ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிஸ்அட்வான்டேஜ்லாம் போக்கிட்டு அவங்களோட நிலைப்பாடை கொஞ்சம் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ நம்மளுக்கு அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப இந்த தொகுதியில நிறைய விஷயங்கள், நிறைய நல்லதுகள் கண்டிப்பா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த சோசியல் மீடியால கொஞ்சம் ரவுண்டிங்ஸ் வந்துச்சு. ஸோ அந்த வகையில இந்த மக்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து கண்டிப்பா வாக்குகள் மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம அனலைஸ் பண்ணி 45.17% வாக்குகள் வந்து வந்து வெற்றி பெறுவதற்கு திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இந்த ஒரு 4 தேர்தல்கள், அதாவது கிட்டத்தட்ட இந்த 20 வருஷமா இந்த இடத்துல வந்து அதிமுக கூட்டணி அதிமுக வெற்றி பெறவே இல்லை. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப அதிமுகவுக்கு இந்த தொகுதி வந்து இப்போ அதிமுகக்குள்ள மிகப்பெரிய அளவிலான சலனங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் மீறி இந்த தொகுதியில வெற்றி பெறணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இந்த மாவட்ட செயலாளர்களும் இந்த தொகுதி கழக அமைப்பாளர்களும் மிகப்பெரிய பங்காற்றணும் அப்படிங்கிறத இந்த காணொலியின் முக்கிய நோக்கம். ஸோ அதை எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 28.54% வாக்குகள் வாங்குறதுக்கும் 63,799 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 60,000 வாக்குகளுக்கு மேலே இப்போ வரைக்கும் பெற்றுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுவே மீண்டும் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல பெரிய கருப்பன் அப்படிங்கிற ஒரு ஆளுமை இருக்க காரணத்தினால ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அதிமுகவுக்கு இந்த தென் மாவட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு பிடிபடாமல் இருக்க காரணத்தினால அதை வந்து பெரிய கருப்பன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ திருப்பத்தூரை பொறுத்தளவுக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே வந்து பெரிய கருப்பனுக்கு மிகப்பெரிய அளவில் வாக்குகள் இருந்திருக்கு. ஸோ அவர் வந்து இந்த வாக்குகளை விட்டுத்தரத்துக்கு எப்படி பண்ண போறாரு, கண்டிப்பாக கொடுக்க மாட்டாரு. ஸோ அதிமுக பொறுத்தளவுக்கு எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 11.73% வாக்குகளும் 26,223 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தனிச்சு தான் போட்டியிடுறதுங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால கண்டிப்பா தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு 11.73% வாக்குகள் கண்டிப்பாக விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சீமான் அவர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அவருக்குன்னு சில கூட்டங்கள் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ ஒரு 12% வாக்குகளுக்குள்ள வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை என்னன்னு பார்த்துருவோம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12.69% 28,372 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ விஜய் அவர்களோட தலைமையில் இருக்கிற இந்த கட்சி, அதாவது புதிய கட்சியாக இருக்க காரணத்தினால இவங்களுக்கு டேட்டாஸ்லாம் இப்போ வரைக்கும் அது எதுவுமே ரிஜிஸ்டர் ஆகலை. ஸோ இவங்களுக்கு இதுதான் டெபியூட் தேர்தல் அப்படிங்கிற காரணத்தினால யங்ஸ்டர்ஸோட எண்ணிக்கையை வச்சும் விஜய் அவர்களுக்கு இருக்கிற ஆதரவை வச்சும் அந்த தொகுதியில் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனலைஸ் வச்சு தான் இந்த தொகுதியை நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 13% வாக்குகளுக்குள்ள, அதாவது 12.69% வாக்குகளுக்குள்ள மினிமம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால் மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அதை எப்படி வந்து விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் கேரி ஓவர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இப்படியெல்லாம் இருந்தால் இந்த வாக்குகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா 28.54% வாக்குகளுக்குள்ள வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 2011, 2006, 2011 தேர்தல், 16 தேர்தல்லாம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்திலேயே இந்த தொகுதியை அவங்களால கைப்பற்ற முடியல. ஸோ அவர் மறைவுக்கு பின் பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் ஐபிஎஸ் அவர்களுக்கு கை கொடுக்காம போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம என்ன ரியாலிட்டி இருக்கோ அதை நம்ம சொல்லி தான் ஆகணும், வேற நம்மளுக்கு வேற தாட்டே இல்லை. ஸோ அதனால வந்து அதிமுக மிகப்பெரிய அளவில் கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. வாய்ப்புகள் இருந்தாலும் அதை ஏற்படுத்திக்கிறதுக்கு அந்த கட்சி தொண்டர்களும் தலைவர்களும் எப்படி பாடுபட போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இப்ப இருக்க அனலைஸை வச்சு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதிச்சனமா சொல்லிடலாம். ஸோ பெரிய கருப்பன் அவர்களுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதனால அதிமுகவுக்கு கொஞ்சம் பின்னடைவை சந்திக்க வேண்டியது இருக்கும். அடுத்து திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருந்தாலும் இந்த இடத்துல திமுக கட்சிக்குன்னு ஒரு அந்த ஒரு பவர் இருக்கு. ஸோ அந்த ஒரு பவர் வந்து கண்டிப்பாக அவங்களை வெற்றி பெற வைக்கும். ஏன்னா 45.17% வாக்குகள் வந்து வாங்கி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி நிலைப்பாட்டில் அவங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நாங்கள் வந்து திமுகவோட ஒன்று சேர்ந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து நாங்கள் இது பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால ஸோ திமுக கூட்டணியிலேருந்து எந்த ஒரு பிளவும் இப்போ வரைக்கும் இல்லை. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ ஆனால் வெற்றி பெறும் நோக்கில் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல வாக்குகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கண்டிப்பாக திமுக சார்பில் இந்த இடத்துல பெரிய கருப்பன் அவர்கள் தான் நிற்பார். ஸோ அவர் நின்னாரு அப்படின்னா அமோக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழர் பார்ப்போம். நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணியை பற்றி இப்போ வரைக்கும் எங்கேயுமே விவாதிக்கல. இந்த கூட்டணியில நான் இணைய போறேன், இந்த கூட்டணி அந்த ஒரு காசிப்ஸ் கூட நம்மளுக்கு வரல. ஸோ அவங்க தனிச்சு போட்டிடுவேன் அப்படிங்கிறது தான் அவங்களோட உறுதி, அவங்களோட கொள்கையாவே அது இருக்க காரணத்தினால தனிச்சு தான் அவங்க போட்டிடுவாங்க. ஸோ தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11.73% வாக்குகள் வாங்க வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை திமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த தொகுதியில மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த தொகுதியை இழக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு இருக்கிற பவர் வந்து அதிமுகவுக்கு இங்க கொஞ்சம் சரி, அதாவது திமுகவுக்கு ஒரு 100% வாக்குகள் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு 60% தான் இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ அதிமுக விட திமுகவுக்கு பவர் அதிகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச உண்மை. ஸோ சீமான் அவர்கள் கண்டிப்பாக வந்து கூட்டணி கட்சிகளை பற்றி எங்கேயும் விவாதிக்கல, அவர் சேரவும் மாட்டார். இருந்தாலும் நம்மளோட எதிர்பார்ப்பு இதில் நடந்தால் என்ன அப்படிங்கிறத நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரமாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க இப்போ வரைக்கும் கூட்டணிகளை பற்றி எங்கேயுமே விவாதிக்கல. ஸோ அதனால அவங்களுக்கு நம்ம தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம அறிய பண்ணியிருக்கோம். தனிச்சு போட்டிட்டாங்கன்னா 12.69% வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அவங்க ஒரு டிசாஸ்டர்ல இருந்து இப்போதான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மீண்டும் வந்து 2026 தேர்தலுக்குள்ளே ரெடி ஆகி இந்த தேர்தலை சந்திச்சு என்னென்ன பண்ண போகிறாங்க, எப்படி வந்து இந்த வாக்குகளை வந்து வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனால் வந்து அவங்க நின்னாங்கன்னா கண்டிப்பாக 12.69% வாக்குகள் மினிமம் கேரண்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தோட நிலை வந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் உயிர் பெற்று இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது இத்தனை வாக்குகளை பெற்றுத்தரது தான் உயிர் பெற்று இருக்கு. ஸோ வெற்றி பெறும் அளவுக்கு இருக்கிற வாக்குகள் வந்து கண்டிப்பாக விஜய் அவர்கள் சேர்த்து தான் ஆகணும். ஸோ அது திருப்பத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட அவங்க இணைய வாய்ப்புகள் இல்லை. திமுக தான் மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இருக்காங்க. ஸோ அது எந்த நிலைமையில எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதிங்கிற தேர்தல் முறைகளை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து நாங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம் மக்களே. கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வேட்பாளர்களை, நல்ல வேட்பாளர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.